வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி குறித்து தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கோயம்புத்தூர்ல ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போதே திமுகவுடைய கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு, கம்யூனிஸ்ட் தான் ஜெயிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கம்யூனிஸ்ட் நின்னாங்க, அப்பவே டிஎம்கே அலையன்ஸ் ஜெயிக்கும் போது இப்ப திமுக நிக்குது, உதயசூரியன் சின்னம் வந்து போட்டியிடுது, அப்ப திமுகவுக்கு தானே அட்வான்டேஜ் அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலும் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலும் ஒரு வகையில் சேமு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மும்முனை போட்டி வந்து நடந்துச்சு. திமுக தலைமையில் அணி, அதிமுக தலைமையில் அணி, பாஜக தலைமையில் அணி, தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்றாங்க. இது தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் மும்முனை போட்டி வந்து இப்போ நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியே இப்பையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் திமுக தான் கோயம்புத்தூர்ல வந்து போட்டிடுறாங்க, அதிமுக கோயம்புத்தூர்ல போட்டிடுறாங்க, பாஜக கோயம்புத்தூர்ல போட்டிடுறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியே ஈக்குவலா இருக்கா? ஒரு டிஃபரெண்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில தேமுதிக இருந்துச்சு. ஆனா இப்ப அந்த தேமுதிக அதிமுக கூட்டணியில இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த தேமுதிகக்கும் இப்ப இருக்கக்கூடிய தேமுதிகக்கும் மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்குங்க. ஓட் ஷேர் அடிப்படையில இப்ப மிகவும் பலவீனமாக தேமுதிக இருக்காங்க. அதுவும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எல்லாம் தேமுதிகவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் கூட இல்லை, ஓட் ஷேர் கூட வந்து கிடையாது கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். அப்ப இப்ப பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக திமுக பாஜக எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அதிமுக பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினேழு வாக்குகள் வாங்குறாங்க. எவ்வளவு? நாலு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினேழு, முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்குது. ரெண்டாவது BJP, சிபி ராதாகிருஷ்ணன் BJP சார்பாக போட்டியிடுறாரு. எவ்வளவு வாக்குகள்னா மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஒரு வாக்குகளை வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வாங்குறாரு. ஓட்ஷேரு முப்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம். மூணாவது பிளேஸ் வந்து திமுக போகுது. திமுக கோயம்புத்தூர்ல ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் வாங்குறாங்க. ஓட் ஷேர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம். அப்ப அதிமுகவோடு கூட்டணியில இல்லாமையே ரெண்டாயிரத்தி பதினாலுல மூன்றாவதாக ஒரு அணியை வந்து இப்ப மாதிரியே ஃபார்ம் பண்ணி பாஜக முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு இப்பையும் இன்னொரு டிஃபரெண்ட் என்ன தெரியுமா? இப்ப போட்டியிட போறது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். எவ்வளோ ஃபேமஸாக இருக்காரு, இப்ப கரண்ட் பாலிடிக்ஸ்ல எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது மிக கூடுதலான அட்வான்டேஜ். இன்னொரு கூடுதலான அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலுல modi பிரதமர் வேட்பாளராக வந்து களமிறக்கப்பட்டாரு. அந்த தேர்தலிலேயே modi ஒரு பெரிய ஒரு பாப்புலராக ஆகிறதுக்கு முன்னாடியே பாஜக முப்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஜெயிக்கிறாங்க. மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஒரு வாக்குகளை வாங்குறாங்க. பத்து வருஷம் மோடியுடைய ஆட்சி. இன்னைக்கு modi வேர்ல்டு ஃபேமஸ் லீடராக வந்து மாறிட்டாரு. அப்ப இப்ப பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கம் BJP க்கு இருக்கும், BJP க்கு அட்வான்டேஜா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கலாம். சில பேர் கேட்கலாம், அப்புறம் ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பாஜக கூட்டணி வச்சும் திமுகவுடைய கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடிக்கு எதிரான அலையை வந்து திமுக கட்டமைச்சாங்க, பிரில்லியண்டா கட்டமைச்சாங்க. தமிழகம் முழுவதும் மோடிக்கு எதிரான பாஜகவுக்கு எதிரான அலை வந்து வீசுனுச்சு. இதை ஒத்துதான் ஆகணும். ஆனா இன்னைக்கு மோடிக்கு எதிரான அலையெல்லாம் தமிழகத்துல எங்கேயும் பார்க்க முடியல. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அந்த எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது நில்லாகி ஜீரோ ஆகி ஆதரவு அலை நிறைய பகுதிகளில் பார்க்க முடியுது. பரவாயில்ல, நல்லதுதான் பண்ணியிருக்காரு, ஊழல் பெருசா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளிப்படையாக பேசுறாங்க. இது எல்லாத்தை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது, கட்சியில அதிகாரத்தில் இருக்கும்போது, தலைவர்களாக இருக்கும்போது பாஜக கோயம்புத்தூர்ல முப்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை வந்து வாங்குறாங்க. இன்னைக்கு ஜெயலலிதா அவர்களும் இல்லை, கலைஞர் கருணாநிதி அவர்களும் இல்லை. அதனால அதிமுக ஸ்பெசிஃபிக்கா அதிமுக போய் பார்த்தீங்கன்னா அதிமுகவே பலவீனமாக இருக்கு. ஓபிஎஸ் வந்து அதிமுகலேருந்து விலகிட்டாரு. ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு அணி வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையில் ஒரு அணி வந்து இருக்கு. சசிகலா அவர்கள் தலைமையில் ஒரு அணி இருக்கு. இது மாதிரி அதிமுக பலவீனமாக இருக்கு. அதிமுக பிரம்மாண்டமாக சர்வ வல்லமையோடு இருக்கும்போதே பாஜக அங்கே மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அதனால இப்பெல்லாம் ஈஸியாக வந்து BJP னால அட்வான்டேஜாக வந்து மாற முடியும், ஈஸியாக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அண்ணாமலை போட்டியிடுறதுனால. அதனால ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வந்து பாஜகவினர் வந்து வேலை செய்யாம தீவிரமாக களப்பணி ஆற்றினாங்க. எப்போதும் போல அவங்க வந்து தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டாங்க அப்படின்னாலே ஹியூஜ் மார்ஜினில் பாஜக கோயம்புத்தூர்ல ஜெயிப்பதற்கு பிரைட்டான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.